கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். ஆண்டவராகிய தேவன் நம்மை ஆசீர்வதிப்பது அவருக்கு மிகுந்த பிரியம். நம்மை மேன்மைப்படுத்துவது, உயர்த்துவது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான ஒரு காரியம். நாம் உபாகமத்தின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரத்தை திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது, ஆண்டவர் உன்னை மேன்மையாக வைக்கும்படியாய் இரண்டு காரியங்களை உன்னிடத்தில் எதிர்பார்க்கிறார். ஒன்று, கர்த்தருடைய கட்டளையின்படி எல்லாம் செய்ய நீ கவனமாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக, கர்த்தருடைய சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். ஆண்டவருடைய கட்டளை என்ன சொல்லுகிறது என்றால், நான் அவரிடத்தில் அன்பு கூற வேண்டும், காண்கிற எல்லாரோடு கூட சமாதானமாய் அன்பாய் இருக்க வேண்டும், அவ்வளவுதான். அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அவருடைய சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுக்க வேண்டும். ஆண்டவராகிய தேவன் நம்மோடு கூட பேசுகிறவர். அவர் நாம் பரிசுத்த வேதாகமத்தை வாசிக்கும் போது நம்மோடு கூட அழகாய் பேசுகிறார். சில கர்த்தருடைய தீர்க்கதரிசியின் மூலமாக, அப்போஸ்தலர்கள் மூலமாக, போதகர்கள் மூலமாக, மேய்ப்பர்கள் மூலமாக, இவாஞ்சலிஸ்டுகள் மூலமாக பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட தெளிவாய் பேசுகிறார். சில தனிப்பட்ட முறையிலே உபவாசத்தோடு கூட கர்த்தருக்கு முன்பதாக காத்திருக்கின்ற பொழுது கர்த்தர் தம்முடைய மெல்லிய சத்தத்தை கேட்க பண்ணுகிறார். தரிசனத்தின் மூலமாக பேசுகிறவராகவே இருக்கிறார். இந்த ஆவியானவருடைய சத்தத்திற்கு நாம் செவி கொடுக்கின்ற பொழுது கர்த்தர் இந்த பூமியிலே உன்னை மேன்மையாக வைப்பார். வேதம் சொல்லுகிறது, நீ பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உன் கர்ப்பத்தின் கனி, உன் நிலத்தின் கனி, உன் மாடுகளின் பெருக்கம், உன் ஆடுகளின் மந்தையுமாகிய உன் மிருக ஜீவன்களின் பலனும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னவென்றால், உனக்கு பரிபூரணமான நன்மையை கொடுப்பேன் என்று சொல்லுகிறார்.
இன்னும் விசேஷமாக கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார். நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நாம் கர்த்தருடைய சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுக்கிறோமா? பல விஷயங்களிலே நாம் உலகத்திலிருந்து கேட்கிற மாம்சீக சத்தத்தை கேட்டு நாம் தேவனை விட்டு விலகி விடுகிறோம். கர்த்தருடைய சத்தத்தை விட்டு விலகி விடுகிறோம். கர்த்தருடைய திட்டத்தை விட்டு விலகி விடுகிறோம். ஆவியானவர் சொல்கிறார், நீ கர்த்தருடைய சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பால், ஆனால் கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார், சகல ஜனங்களிலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய் என்று பரிசுத்த ஆவியானவர் தெளிவாய் சொல்லியிருக்கிறார். நான் கர்த்தருடைய சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுக்கிறேனா? அவருடைய கட்டளையின்படி நான் நடக்கிறேனா? அவருடைய கட்டளை நீதி, நியாயம், அன்பு, விசுவாசம் நிறைந்தது என்பதை மறந்து போக வேண்டாம். விசுவாச வாழ்க்கையிலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும்படியாய், நீங்கள் சகலவற்றிலும் ஆசீர்வதிக்கும்படியாய் கர்த்தருடைய சத்தத்திற்கு உண்மையாய் செவிடுங்கள். கர்த்தர் உங்களை மென்மேலும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய சத்தத்திற்கு நாங்கள் செவி கொடுத்து கீழ்ப்படிகின்ற பொழுது திரளான ஆசீர்வாதங்களை உம்முடைய ஜனங்கள் மீது வைக்கிறீர். நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். வார்த்தைகள் கேட்டவர்கள் மெல்லிய சத்தத்திற்கு செவி கொடுக்கட்டும். பூமிக்குரிய எல்லா ஆசீர்வாதங்களையும் நிறைவாய் பெற்றுக்கொள்ள கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமீன், ஆமீன்.